ஜென்ம ஜென்மோ ஜென்மே ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஓம் ஸ்ரீ சத்குரு பகவான் பாட்டி சித்தரின் லீலாமிருதம் நாற்பது. ஈரோடு மாவட்டம் கொடுமுடியை சேர்ந்தவர் திரு டாக்டர் சம்பத்குமார் அவர்கள். கோவையில் கல்லூரி ஒன்றில் பேராசிரியராக பணியாற்றி வருகிறார். ஸ்ரீ பகவான் பாட்டி சித்தருடன் நீண்டகால தொடர் அனுபவத்தை உடையவர். பெரும்பாலான பாட்டி பக்தர்களுக்கு கொடுமுடி டாக்டர் நடராஜன் ஐயா அவர்கள் தோட்டத்தில் ஸ்ரீ பகவான் பாட்டி இருந்தது தெரிந்திருக்கும். பாட்டி நடராஜன் ஐயா தோட்டத்திற்கு வருவதற்கு முன் நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் நாவலடியான் கோவில் மற்றும் சுற்றுப்பகுதிகளில் செல்லாண்டியம்மன் கோவில் அருகிலும் பாட்டி வசித்தார்கள். பேராசிரியர் டாக்டர் சம்பத்குமார் அவர்கள் பாட்டி மோகனூரில் வசித்த காலத்திலிருந்து இன்று வரை பாட்டியை வழிபட்டும் அவரது புகழையும் பரப்பி வருபவர். இவருக்கு திருமணம் ஈராயிரத்தி இரண்டாம் ஆண்டில் சூன் மாதம் பதிமூன்றாம் தேதி என்று கொடுமுடி டாக்டர் நடராஜன் ஐயா அவர்கள் தாலி எடுத்துக் கொடுத்து அவர்கள் தலைமையில் நடந்தது. மேலும் இவரது திருமணத்தில் இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் கலந்து கொண்டு வாழ்த்தி பேசினார். திரு டாக்டர் சம்பத்குமார் அவர்களுக்கு ஆன்மீகத்தில் தீட்சை அளித்தது டாக்டர் நடராஜன் ஐயா அவர்கள்தான். அவரே இவருக்கு முதல் குரு ஆவார். ஆகவே திரு டாக்டர் நடராஜன் ஐயா கையினால் தாலி எடுத்துக் கொடுத்தால்தான் நான் திருமணம் செய்து கொள்வேன் என்ற தனது பெற்றோரிடம் கூறி, அதே போல் அவரது கையாலேயே தாலியை பெற்று திருமணம் செய்து கொண்டார் திரு டாக்டர் சம்பத்குமார் அவர்கள். பின்னாளில் டாக்டர் நடராஜனியா தோட்டத்தில் தான் ஸ்ரீ பகவான் பாட்டி இடம்பெயர்ந்தார்கள். டாக்டர் சம்பத்குமார் அவர்களின் மனைவியின் குலதெய்வம் நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் அமைந்துள்ள நாவலடியான் கோவில் ஆகும். இயற்கை எழில் சூழ்ந்த ஓர் அற்புத கிராமிய கோவிலாகும். இவரது திருமணம் முடிந்து சூன் பதினாலாம் தேதி ஈராயிரத்தி இரண்டாம் ஆண்டு மாலை இவரது மனைவியின் குலதெய்வ கோவிலுக்கு உறவுகள் புடைசூழ மூன்று வாகனங்களில் சென்றார்கள். சாமி தரிசனம் செய்துவிட்டு இவரும் இவரது மனைவியும் உறவினர்கள் பின்தொடர கோபுரத்தின் வெளியே நடந்து வந்தார்கள். அப்போது அங்கு கோவில் கோபுரத்தின் அருகில் சாலையோரத்தில் வெட்ட வெளியில் அமர்ந்திருந்தார் நீண்ட ஜடாமுடியுடன் கூடிய ஒரு பாட்டி.
திரு டாக்டர் சம்பத்குமார் அவர்கள் அப்பாட்டியை பார்த்தவுடன் இவரது மனதில் ஒரு மின்னல் வெட்டியது. பாட்டி கட்டம் போட்ட சட்டை அணிந்திருந்தார். அவரது அருகாமையில் ஒரு சில மூட்டைகளும் இருந்தன. அப்போது பாட்டி இவருக்கு அறிமுகம் இல்லை, சித்தர் என்றும் தெரியாது. இவர் யாரோ ஒரு வயதான பெண்மணி என்று நினைத்துவிட்டு கிளம்பினார். ஆனால் இவரின் ஆழ்மனதில் ஏதோ ஒன்று அப்பாட்டியிடம் இருந்து மீண்டும் மீண்டும் ஈர்த்தது. திரு சம்பத்குமார் பாட்டியை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே தன் வாகனத்தில் ஏறினார். மனதில் ஏதோ ஒரு இனம் புரியாத பல ஆயிரம் ஆண்டுகள் பழகியது போல ஒரு ஈர்ப்பு உண்டானது அவருக்கு. அவர் பாட்டிக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என தோன்றி அப்போது தனது மாமியாரிடம் பாட்டிக்கு பணம் கொடுத்து விட்டு வாருங்கள் என்று கேட்டுக்கொள்ள, மாமியாரும் சாலையை கடந்து சென்று பாட்டியின் கையில் பணத்தை கொடுத்து விட்டு திரும்ப வாகனத்திற்கு வந்து விட்டார்கள். இவர்கள் அனைவரும் வாகனத்தில் அமர்ந்து கிளம்ப ஆயத்தமானார்கள். அப்போது சாலையோரத்தில் கோவில் வாசல் அருகில் அமர்ந்திருந்த பாட்டி இவரை பார்த்து ஒரு சிரிப்பு சிரித்தார்கள். வாகனம் புறப்பட்டது. வாகனத்திற்குள் இருந்த திரு டாக்டர் சம்பத்குமார் அவர்கள் திரும்பி திரும்பி பாட்டியை பார்க்க, வாகனம் வேகம் எடுக்க இவரது பார்வையில் இருந்து பாட்டி சிறிது சிறிதாக மறைந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இவரது மனக்கோட்டையில் சிம்மாசனமிட்டு அடிக்கடி அமர்ந்து காட்சி தந்தார் நம் பகவான் பாட்டி சித்தர். அன்று பாட்டியின் சிரிப்பை ஆசீர்வாதமாய் எடுத்துக்கொண்ட திரு டாக்டர் சம்பத்குமார் அவர்களுக்கு அந்த தெய்வீக சிரிப்பை மறக்க இயலவில்லை. தொடர்ந்து அடுத்த காணொளியில் அத்தெய்வீக சிரிப்பின் உள்ளார்ந்த அர்த்தங்களை காண்போம். ஜெய் குரு பாட்டி, ஜெய் குரு பாட்டி, நற்பவி பாட்டி.